ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புறசமய தூடணம் எனும் தலைப்பில் 17வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அந்த பரம்பொருள் அனைத்தையும் அருளுகிறான் என்று அவனை புகழ்ந்து பாடுகிறார். இதோ அந்த பாடல். பரிசு அறவான் அவன் பண்பன் பகலோன் பெரிசு அறிவானவர் பேற்றில் திகழும் துரிசு அற நீ நினை தூய்மணிவண்ணன் அரிது அவன் வைத்த அறநெறிதானே. பரிசு அறிவான் அவன் பண்பன் பகலோன். அன்பர்களுக்கு அருள் வேண்டி கருணையை வழங்குபவன் அந்த பரமன். அவன் பக்தர்களுக்கு இறங்கும் பண்பாளன் மட்டுமல்ல, பகல் போலும் ஒளிவடிவானவன். பெருசு அறிவானவர் பேற்றில் திகழும் மிகுந்த ஞானம் உடையவர்களாகிய தேவர்கள் அடைந்துள்ள அத்தனை பேர்களும் அவன் மூலமாகவே நடந்தது, அவனே காரணமாக திகழ்கிறான். துரிசு அற நீனினை தூய்மணிவண்ணன், மனமயக்கமில்லாமல் உள்ளன்போடு நீ அவனை நினை என்று அறிவுரை கூறி, அரிது அவன் வைத்த அறநெறிதானே. தூய மாமணி போன்ற ஜோதி ஒளி சொரூபமாக திகழ்கின்ற அந்த பரம்பொருளான சிவபெருமான் அருளிய அருமையான மார்க்கம் அறிவு நெறியான இந்த சன்மார்க்கம் என்று அவனை நினைத்து அவன் அருளை பெற நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பரிசு அறவான் அவன் பண்பன் பகலோன் பெரிசு அறிவானவர் பேற்றில் திகழும் துரிசு அரணீ நினை தூய்மணி மன்னன் அரிது அவன் வைத்த அறநெறிதானே. அன்பர்களுக்கு அருள வேண்டி கருணை வழங்குபவன் அந்த பரம்பொருளான சிவபெருமான். அவன் பக்தர்களுக்கு இறங்கும் பண்பாளன், பகல் போலும் ஒளிவடிவானவன். மிகுந்த ஞானம் உடையவர்களாகிய தேவர்கள் அடைந்துள்ள பேர்களெல்லாம் அவன் மூல காரணமாக திகழ்பவன். மனமயக்கமில்லாமல் உள்ளன்போடு நீ அவனை நினைப்பாயாக. தூய மாமணி போன்ற ஜோதி ஒளி சுரூபமாக திகழும் அவன் அருளியா அருமையான மார்க்கம் எதுவென்றால் அறிவு நெறியாகிய சன்மார்க்கம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.